வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய நாட்களிலே வரக்கூடிய, அதாவது அக்டோபர் 14 வரை தொடரக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், நிறைய வானிலை மாறுதல்களுடன் அப்டேட்ஸாக இதை அறிவிக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுங்கள். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது ஆந்திர பிரதேசம் ஒடிசா கரையில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வளிமண்டல சுழற்சியை அங்கேயே விட்டுவிட்டு கீழடுக்கில் இருந்த தாழ்வு பகுதி தனியாக பிரிந்து சாய்ந்த பம்பரம் போல் மேலடுக்கில் ஆந்திர பிரதேச ஒடிசா கரையோரத்தில் அமையுமாறும் கீழ் தரையோடு இணைந்த ஒரு அமைப்பு ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, தெலுங்கானா இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கிறது. இது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், திங்கட்கிழமை வரைக்கும் கூட குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரும். இதனால மழைப்பொழிவு வட மாநிலங்களிலே அதிகரிக்கப் போகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது கேரள வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று சற்று திசை மாறும். இருந்த போதிலும் வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேச கரையோரத்தில் நீடிக்கிற காரணத்தினாலே முழுமையாக திசை மாறிவிடாது. அதாவது ஒரு 75% வந்த காற்றில் 75 திசை மாறும், 25% கேரளா வழியாக வரும். இதனால 3 தினங்களுக்கு தமிழ்நாட்டிலே கொஞ்சம் மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு சாதகம் ஏற்பட போகிறது. பெரிய மழை அல்ல. கடந்த 2 நாட்களாக டெல்டாவில் மன்னார்குடி உட்பட நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. நேற்றைக்கு எதிர்பார்த்தது போலவே மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திருச்சி மாவட்டம் பொன்னமராவதி பகுதி, சாரி துவரங்குறிச்சி பகுதி, திண்டுக்கல் நத்தம் இடைப்பட்ட பகுதி இங்கெல்லாம் மழை. புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட இடைப்பட்ட பகுதியிலையும் மழை நேற்று. ஆந்திர எல்லையோரத்தில் ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் மழை, வட சென்னையிலும் மழை. இப்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்ட எல்லை பகுதி, மேட்டூருக்கும் தெற்கு பகுதியில் பர்கூருக்கும் எடப்பாடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை. அதே போல ஆங்காங்கே ஆங்காங்கே நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நேற்றை விட இன்றைக்கு சற்று பரப்பில் கூடும் மழை. பெரிய மழை அல்ல. நேற்றைக்கு 2 சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கு. அதே நேரத்தில் வால்பாறையில் நேற்றைக்கு முன்தினம் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு கொடுத்தது. ஆனால் தென்மேற்கு பருவமழை 3 தினங்களுக்கு சற்று தீவிரம் குறையும்.
அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்பகுதிகளில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழை பொழிவு 3 தினங்களுக்கு சற்று பரப்பில் அதிகரித்திருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் போது வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் போது தென்மேற்கு பருவமழை அதிகரிக்கும். ரெண்டும் மாறி மாறி அமையும். அதன் அடிப்படையில் நீலகிரி மாவட்டம் வால்பாறை பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் பெய்த மழை நேற்றைக்கு 3 தான் பெய்திருக்கும். 5 பெய்திருந்தாலும் இன்று 3ஆக குறைந்துவிடும். ஆக வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் 3-4 சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மழை இருக்கும், சாரல் மழை இருக்கும். மலைகளில் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு குளிர்ந்த சீதோஷ நிலை மட்டுமே. காற்று இருக்கும், சாரல் துளிகள் வரலாம். நுழைவாயிலிலே லேசான மழைப்பிடிப்பு கூட அப்பாஜி கவுண்டர் பகுதியில் உள்ள பகுதிகளுக்கு வரலாம். குற்றாலத்தில் இதமான மழை காரணமாக, மிதமான மழை காரணமாக அளவான சாரல் குளிப்பதற்கு ஏற்ற அருவி அமையும். இப்படி சுற்றுலா பயணிகளுக்கு சாதக அமைப்பாக கேரளாவும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையும் அமையும். தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் மாலை இரவு மழைப்பொழிவு இன்றைக்கு வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில், ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். பெரிய மழை அல்ல, மழை எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். அறுவடை மற்றும் உலர்த்துதல் பணிகளுக்கு முன்னெச்சரிக்கை மட்டுமே இது மாலை நேரத்தில் இருக்கும். அதே போல மதுரை முதல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். அதே போல டெல்டாவில் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். பெரும்பாலும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு தான். இப்படி இன்றைக்கு போக நாளையும் ஞாயிற்றுக்கிழமையும் சனி ஞாயிறு 2 நாளும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே பலத்த மழையெல்லாம் இல்லை. 2-3 சென்டிமீட்டர் பெய்து கொண்டிருக்கக்கூடிய உள் மாவட்ட மழை, வட உள் மாவட்ட மழை நாளைய மறுநாள், நாளையும் நாளை மறுநாளும் ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு இரு இடங்களில் கிடைக்கலாம். பெரும்பாலும் மில்லிமீட்டர் அளவிலையும் சென்டிமீட்டர் 2-1 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும். இப்படித்தான் மழை இருக்கும். சரி, அடுத்தது திங்கட்கிழமையிலிருந்து, அதாவது 18ஆம் தேதியிலிருந்து அடுத்த சிஸ்டம் தீவிரமடைஞ்சு தென்மேற்கு பருவமழையை 22ஆம் தேதி வரை தீவிரப்படுத்தும். அப்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவு குறையும். சாரல் மழை அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்கலாம், மில்லிமீட்டர் அளவிலே இருக்கும். மழை மறைக்கும் பகுதியோட கிழக்கு பகுதி, அதே மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திருச்சி மாவட்ட துவரங்குறிச்சி பகுதி, நத்தம் மற்றும் திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதி, சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம் தொடருமானால். ஆனால் தென்மேற்கு பருவமழை மிக குறையும் பொழுது புழுக்கம் அதிகரித்து மழைப்பொழிவு கூடும். தென்மேற்கு பருவ காற்று லேசாக இருக்கும் பொழுது குறைவான மழைப்பொழிவு இருக்கும், அதிகமாக இருக்கும் பொழுது மிக குறைவாக இருக்கும். இதுதான் பெரும்பாலும் அந்த மழை மறைக்கக்கூடிய கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே கடலோரம் வரைக்கும், அதே போல் நீலகிரி மலைக்கு கிழக்கே வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை இருக்கும். மைசூரிலிருந்து வரக்கூடிய சாரல் மழை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரம் வரைக்கும், ஆந்திர பிரதேச கடலோரம் நெல்லூர் வரைக்கும், திருப்பதி, சித்தூர் மற்றும் குப்பம் போன்ற பகுதிகளுக்கும், தமிழ்நாட்டின் அதன் எல்லையோர பகுதிகளுக்கும் மாலை இரவிலே ஒரு 3 நாள் மழை இருந்தாலும் அதற்கு பிறகு குறைந்த பரப்பிலே ஒரு இரு இடங்களில் மழை இருந்து கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வு 22ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் வடகிழக்கு மாநில பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த காற்று சுழற்சியோட வங்கக்கடலில் அடுத்து விடுபட்டு தனியாக நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி ஒன்றிணைந்து வடக்கு ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். இதனால என்ன ஆகும்? வட மாநிலங்களில் அதிக மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை மாத இறுதியில் இருக்கும், பெரிதாக இருக்காது, குறைவாக இருக்கும், சாரலாக இருக்கும். ஆக 22ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை மிக குறைவாக இருக்கிறோம். அதே வேளையில் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். தென் மாவட்டங்களுக்கும் அந்த மழைப்பொழிவு தெரிகிறது. தென்மேற்கு பருவமழை மிக மிக வேகம் குறையும் பொழுது தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்துக்கு கிடைக்கும் மழை. அதன் அடிப்படையில் வரக்கூடிய மாத இறுதியில் கொஞ்சம் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கூடும். தமிழ்நாட்டின் வடகடலோரம் டெல்டாவிற்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். மாத இறுதி வாரத்தில் 23ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை பெரிய மழை அல்ல, அதிகபட்சமாக 1 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம், அவ்வளவுதான். பெரும்பாலும் மில்லிமீட்டர் அளவில் நனைக்கும் மழை தான் இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் இந்த மாத இறுதியில் மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. அப்போ டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கு, வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் குறைவாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மழை மாத இறுதி வரை எதிர்பார்த்தோம், ஆனால் 23ஆம் தேதி வரை இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில கணவாய் காற்று பகுதியில் வெப்பசலன இடிமழை பொழிவு குற்றாலத்திற்கு கிடைக்க இருக்கும். அதாவது சாரல் மழை அதில் இருக்கக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கிழக்கு காற்று தெற்கு காற்று சந்திப்பால் காற்றை தேக்கி தென் மாவட்டத்தில் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். வளிமண்டல சுழற்சி மாத இறுதியில் தமிழ்நாட்டின் கடலோரத்திற்கு மேலே இலங்கை தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு சுழற்சி உருவாகவும் சாதகம் இருக்கு. பார்த்தீங்களா? வானிலையில் ஒரு மாற்றம், சிறு மாற்றம். அதனால இந்த மாத இறுதியில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கிடைக்கப் போகிறது. பெரிய அளவில் எதிர்பார்த்து விடாதீர். பார்க்கும் பொழுது லேசான மிதமான மழையாகத்தான் தெரிகிறது, ஒதுக்குதலுடன் தான் தெரிகிறது. பெரிய வலிமையான சுழற்சியாக தெரியவில்லை. இருந்தாலும் மாத இறுதி காற்று சுழற்சி, தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைதல், வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு வரக்கூடிய நிகழ்வு அதோட தீவிரம், இவையெல்லாம் கணக்கில் இருக்கிறது. இருந்தாலும் மாத இறுதியில தென் மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் மழை தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு ஆகஸ்ட் முதல் வாரத்திலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்திலிருந்து வலுவான நிகழ்வு வங்கக்கடலிலே உருவாக, சாரி மன்னிக்கவும், செப்டம்பர் முதல் வாரத்திலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் முதல் வாரத்திலே 8ஆம் தேதி செப்டம்பர் 8 இருந்து அந்த மழைப்பொழிவு தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வலுவான நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக செப்டம்பர் 8 முதல் அக்டோபர் 14 வரை செப்டம்பர் 30 வரைக்கும் தான் தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரம் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால் எடுத்துக்கொள்ளப்படும். தென்மேற்கு பருவமழை விவரமாக அக்டோபர் 1 வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்தில் வரும். புள்ளி விவரம் தான் அக்டோபர் 1 புள்ளி விவரம் வடகிழக்கு பருவமழை கணக்கில் சேருமே தவிர அக்டோபர் 14ஆம் தேதி 15ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தொடரும். ஆக தென்மேற்கு பருவமழையை வடகிழக்கு பருவமழை கணக்கிலே மழைப்பொழிவு சேருமே தவிர தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 14ஆம் தேதி வரை தொடரும். ஆக செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை நல்ல மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது அனைத்து மாவட்டங்களுக்கும், ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா கடந்து கோவா, மகாராஷ்டிரா செல்லக்கூடிய நிகழ்வால் தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் காற்றுப்பகுதி, கணவாய் பகுதி, சமவெளி பகுதி, வங்க கடலோர பகுதி, கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, ஆந்திர, கர்நாடக எல்லையோரம் தென் மாவட்டங்கள் எல்லாமே. ஆகவே நமக்கு நல்ல மழை, நல்ல வலுவான நிகழ்வு எல்லாமே செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை இருக்கிறது. அது அடுத்த போக சாகுபடிக்கு விதைத்தல் மற்றும் அனைத்து பணிகளுக்குமே உங்களுக்கு கை கொடுக்கும். அதே வேளையில் அறுவடை பணிகளுக்கு அவ்வப்பொழுது செப்டம்பர் அக்டோபர் மழை இடையூறு கொடுக்கும். ஆனால் வானிலை ஆய்வறை கூட இணைந்திருந்து இடைவெளி அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்வதற்கு அப்டேட்ஸுடன் இணைந்திருப்பது மிக மிக அவசியம். 5 நிமிடம் உங்களுக்கு ஒரு நாளொன்றுக்கு இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தில் ஒரு 5 நிமிடம் உங்களுடைய லாபத்திற்காக வானிலை அறிக்கைக்காக உங்களுடைய திட்டமிடுதலுக்காக செலவிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மழை தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் பார்த்து கொண்டு அப்போ திட்டமிடுதலை எல்லாம் திட்டம் அனைத்தும் பாதிக்கும் வகையில் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக வானிலை அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.